ஐந்து வேளை தொழுகையில் ஒருவருக்கு தாம் எத்தனை ரக்காத்துகள் தொழுதோம் என்று தொழுகையில் ஒரு அச்சம், ஒரு மறதி ஏற்பட்டால் அந்த அச்சத்தை கைவிட்டுவிட்டு உறுதியான ரக்காத்துகள் எத்தனை என்ற அடிப்படையிலே செயல்பட வேண்டும். உதாரணத்திற்கு நாம் இப்பொழுது 4 ரக்காயத்துகள் தொழுது கொண்டிருக்கின்றோம். அதிலே இரண்டாவது ரக்காயத்து நாம் முடித்து விட்டோம். அப்போது மூன்றாவது ரக்காயத்திலே நமக்கு சந்தேகம் ஏற்படுகின்றது. இது மூன்றா அல்லது நான்கா என்று ஒரு சந்தேகம் ஏற்பட்டால் உங்களுடைய மனம் என்ன எண்ணுகின்றது? திடீரென்று இது நான்காக இருக்கும் என்று நாம் எண்ணிக்கொண்டிருக்கின்றோம் என்றால் அதை நீங்கள் நான்காகவே எண்ணிவிட்டு அவ்வாறு உறுதியாக நீங்கள் அந்த தொழுகையை நிறைவு செய்த பொழுது அவர் அமர்ந்தவாறு அத்தஹியாத்து, அதை போல சலவாத்து இதையெல்லாம் முடித்துவிட்டு இறுதியாக சலாம் சொல்வதற்கு முன்பாக மறதிக்காக நீங்கள் 2 சஜிதாக்களை செய்யட்டும். அவ்வாறு சஜிதாக்களும் அதாவது தொழுகையில் குழப்பம் ஏற்படுத்திய ஷைத்தானை முறியடித்ததாக அமையும் என்று அல்லாஹ்வின் தூதர் கூறினார்கள்.
ஒரே கடன்கள், மன நிம்மதியே இல்லாத சூழ்நிலை, இது எல்லாத்தையும் ஒரே ஒரு துவாவை வச்சு சரி பண்ண முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு உங்க லைஃப் மாறப்போகுது. யா அல்லாஹ், இது எப்போதான் முடியும் நீங்க அழுதுகிட்டு இருந்தா உங்களுக்கான பதில் இந்த வீடியோல இருக்கு. வெள்ளிக்கிழமை, அதாவது ஜும்மா நாள்ல ஒரு நேரம் இருக்கு, ஒரு மேஜிக்கல் ஹவர். அந்த ஒரு மணி நேரத்துல நீங்க மனசார கேட்கிற எதையுமே அல்லாஹ் ரிஜெக்ட் பண்ணவே மாட்டான். அது ஒரு 100% கியாரண்டி. அந்த கோல்டன் டைம் எது? உங்க மொத்த கஷ்டத்தையும் தூக்கி எறிய போற அந்த பவர்ஃபுல்லான துவா என்ன? இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, ஒரு செகண்ட் கூட ஸ்கிப் பண்ணாம. ஃபர்ஸ்ட், ஜும்மா நாள் எவ்வளவு பவர்ஃபுல்லானதுன்னு நாம தெரிஞ்சுக்கணும். நாட்களிலேயே இதுதான் பெஸ்ட் நாள். அன்னைக்குதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டாங்க. அன்னைக்குதான் அவங்க சொர்க்கத்துக்குள்ள போனாங்க. இந்த உலகத்தோட கடைசி நாள் கூட ஒரு வெள்ளிக்கிழமைதான் வரும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்காங்க. இவ்வளவு ஸ்பெஷலான நாள்ல அல்லாஹ் நமக்காக ஒரு புதையலை ஒளிச்சு வச்சிருக்கிறான். அதுதான் துவாக்கள் உடனே ஏற்றுக்கொள்ளப்படும் அந்த ஸ்பெஷல் நேரம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? வெள்ளிக்கிழமையில ஒரு நேரம் இருக்கு. அந்த டைம்ல ஒரு முஸ்லிம் தொழுத நிலையில அல்லாஹ் கிட்ட என்ன கேட்டாலும் அல்லாஹ் அதை கொடுத்தே தீருவான். சுபஹானல்லாஹ். யோசிச்சு பாருங்க, இது எவ்வளவு பெரிய பிராமிஸ். அந்த நேரம் எதுங்கிறதுல ரெண்டு கருத்துக்கள் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு. ஒன்னு, இமாம் உரை நிகழ்த்த உட்கார்ந்ததுல இருந்து தொழுகை முடியிற வரைக்கும்.
இன்னொன்னு, இதுதான் அல்டிமேட். அசர் தொழுகைக்குப் பிறகு சூரியன் மறையறதுக்கு முன்னாடி இருக்கிற நேரம். ஓகே, இப்ப அந்த ஸ்பெஷல் டைம்ல ஓதுறதுக்கான பெஸ்டான துவா எது? உங்க கவலை, கடன், டென்ஷன் எல்லாத்தையும் காலி பண்றதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லிக் கொடுத்த ஒரு அல்டிமேட் துவாவை நாம பார்க்க போறோம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம் வல் ஹஸன் வல் அஜ்ஸி வல் கஸலி வல் புக்லி வல் ஜுப்ன் வதலஇ தைன் வகலபத்தி ரிஜாலி. துவாவின் பொருள், இறைவா, வருங்காலத்தைப் பற்றிய கவலையிலிருந்தும் நடந்து முடிந்துவிட்டவை பற்றிய துக்கத்திலிருந்தும் இயலாமையிலிருந்தும் சோம்பலிலிருந்தும் கஞ்சத்தனத்திலிருந்தும் கோழைத்தனத்திலிருந்தும் கடன் சுமையிலிருந்தும் பிற மனிதர்களின் அடக்குமுறைகளிலிருந்தும் நான் உன்னிடம் பாதுகாப்பு கோருகிறேன்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சொர்க்கத்துடைய வாசல் திறக்கப்படுகிறது வியாழக்கிழமையும் திங்கட்கிழமையும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்விற்கு இணை வைக்காத எல்லோர்களையும் மன்னிக்கிறான், இருவரை தவிர. இணை வைக்காதவர்கள் மன்னிக்கப்படாதது சரி. அவர்களோடு இணைந்த இந்த இருவர் யார்? தங்களுக்குள் பகைமையால் பேசாமல் இருப்பவர்கள், தங்களுக்குள் பகைமையால் வெறுத்து வாழ்பவர்கள். அல்லாஹ் கூறுவான், இவர்கள் எப்போது சமாதானமாகிறார்களோ அதுவரை அவர்களை விட்டு விடுங்கள். இந்த தன்மையோடு நீங்கள் வாழ்ந்து தொழுது என்ன பலன்? முஸ்லிம் சமூகத்துடைய பெரும் முசீபா இது. யாராவது அவரை பத்தி பேசிட்டாங்களா முடிஞ்சு போச்சு. யாராவது அவரை பத்தி விமர்சனம் செஞ்சிட்டாங்களா முடிஞ்சு போச்சு. எத்துணை பிள்ளைகள் பெற்றோர்களோடு, எத்துணை பெற்றோர்கள் பிள்ளைகளோடு, எத்துணை உறவுகள் அடுத்த உறவுகளோடு. இதுவரை இங்க வந்திருக்கக்கூடிய எத்தனை பேர்ட்ட இந்த தன்மை இருக்கும்? நம்ம குடும்பத்தில் எத்தனை பேர்ட்ட இதுவரைக்கும் பேசாம இருப்போம்? அல்லாஹ் மன்னிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் நீங்கள் மன்னித்து ரசூலுல்லாஹ்.